3 தினங்களுக்கு முன்பு ஒரு ரகசிய கூட்டம் modi யின் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டம் அதிகாலை 4 மணி வரையிலும் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகு modi யின் அரசியல் வாழ்க்கை விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது என்பதை இன்றைக்கு சங்க பரிவாரங்கள். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 3 தினங்களுக்கு முன்பு ஒரு ரகசிய கூட்டம் modi யின் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டம் அதிகாலை 4 மணி வரையிலும் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகு modi யின் அரசியல் வாழ்க்கை விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது என்பதை இன்றைக்கு சங்க பரிவாரங்கள் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது 3 தினங்களுக்கு முன்பு என்றால் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், அதே மாதிரி ஜார்க்கண்ட் 3 மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முடித்த modi திடுதிடுப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுடைய பாஜக தலைவர்களுடன் நடத்தப்பட்ட அந்த மீட்டிங்ல எல்லோரும் ஒரு ரகசிய சர்வேவை எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள். இப்போதைய நிலைமையில் modi இந்தியாவில் போட்டியிட்டால் modi க்கும் பாஜகவிற்கும் எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்பதுதான் எல்லா மாநிலத்திலிருந்தும் வந்தவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய தகவல். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் modi யினுடைய தலைமையில் பாஜக தேர்தலை சந்தித்தால் 80 இடங்கள் கூட, நல்லா கேட்டுங்க, 80 இடங்கள் கூட கிடைக்காது என்பதுதான் முதல்ல தூக்கி போட்ட குண்டு. சரி, இதுல இருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிறதுக்காக தான் 4 மணி வரையிலும் அவங்களுக்கு மீட்டிங் நடந்திருக்கு. தூக்கத்தை இழந்து கொண்டிருக்கிறார் modi. நான் என்ன சொல்றேன்னா, மணிப்பூரில் மிகப்பெரிய கலவரம் பல மாதங்களாக நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில், கொரோனா பெருந்தொற்று இந்தியாவை ஆட்டி உலைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், விவசாய பெருமக்களின் மகத்தான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது முழுவதுமாக தூங்கிக் கொண்டிருந்த modi இப்போது தனக்கு 80 இடங்கள் கூட தன்னுடைய கட்சிக்கு கிடைக்காது என்கிற நிலைமை வரும்போது தூக்கத்தை இழக்கிறார் என்றால், நான் இந்திய மக்களுக்கு ஆரம்பத்திலே ஒரு சபாஷ் சொல்லிடுறேன், நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு வாழ்த்துக்கள்.
ஏன் இவங்க வந்து இவ்வளவு பதட்டம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சமீபத்தில் நடைபெற்ற சண்டிகர் தேர்தல், மேயர் தேர்தலில் பாஜக வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளை வைத்து எவ்வளவு பெரிய மோசடியிலும் ஈடுபடுவார்கள், திருட்டுத்தனத்திலும் ஈடுபடுவார்கள், அதாவது ஜனநாயக படுகொலையை செய்வார்கள் என்று உச்ச நீதிமன்றமே அதிரடியாக உத்தரவு பிறப்பித்து பாஜக வெற்றி பெற்றது செல்லாது என்று இந்திய வரலாற்றில் முதன்முறை அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ இந்த மாதிரியான ஒரு சாதாரண மேயர் தேர்தல்லையே நம்ம வந்து இவ்வளவு வரும் நம்முடைய எல்லா வேலைகளும் வெளியே வந்துருச்சே, அப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது? ஒரு சின்ன இடத்துல நடந்த தேர்தல்லையே நம்ம சரியா அதை வந்து ரகசியமா நம்மளால பாதுகாக்க முடியல. இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பாராளுமன்ற தேர்தல் வருகிறது, நமக்கு வாழ்வா சாவா என்பதுதான் இந்த தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலில் பாஜக தோல்வியுற்றால் பாதி பேர் சிறையில் இருப்பான், நிரந்தரமா இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரியுது. இப்ப அதனாலதான் அந்த கூட்டத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்றது, என்ன பண்றது? இப்ப தேர்தல் ஆணையத்திற்கு கிடுக்கு பிடி போட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம், அது நமக்கு தெரியும். இன்னொன்னு, தேர்தல் ஆணையம் modi க்கும் பாஜகவுக்கும் ஒரு கிடுக்கு பிடி போட்டிருக்கு. அது என்னது? இந்த அயோத்தி ராமர் கோயிலை வைத்து மதம் சாதி அரசியலை வைத்தெல்லாம் வந்து நீ வாக்கு கேட்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய கிடுக்கு பிடிகள் இன்றைக்கு பாஜகவை சுற்றி இருக்கும்போது எப்படி வெற்றி பெறுவது? வாய்ப்பில்லை. அதனாலதான் நீங்க நல்லா நுட்பமா கவனிச்சீங்கன்னா முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது அல்லவா? நான் என்ன கேட்கிறேன், modi பெரிய விஸ்வகுரு அப்படின்னு RSS காரன் பூரா சொல்லிட்டு சுத்துறான். நீ வந்து தமிழ்நாட்டில் நிக்க வேண்டியதானே, இல்லை கேரளாவில் நிக்க வேண்டியதானே, ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ கர்நாடகாவிலேயோ நிக்க வேண்டியதானே? முடியாது. திரும்பவும் என்னன்னா எப்படியாவது வெற்றி பெற்றாக வேண்டும் என்றுதான் வாரணாசியில போய் நிற்கிறார். அதே மாதிரி அரசியல் சாணக்கியன், எப்பா இவனுங்க 2014 இந்த amithshaவிற்கு இவனுங்க ஒரு பில்டப் கொடுத்தாருங்க. இந்த மணிப்பூர் கலவரம் வந்து 9 மாசமா பற்றி எரியுது. அந்த பக்கம் போறதுக்கு பயப்பட்டுட்டு இருக்கிற ஆளு amithsha. சும்மா பில்டப் தான், நான் இப்படி அப்படின்னு சொல்லி பில்டப். இந்த சினிமாவுல சில ஹீரோக்களை வந்து பில்டப் பண்ணி காட்டுவாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் அடிச்சிருவாங்க, வீழ்த்திடுவாங்க, எவ்வளவு பெரிய ஆட்கள் அப்படின்னு பில்டப் பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் modi amithshaவை RSSும் RSS அடிமை ஊடகங்களும் பில்டப் பண்ணாங்க. நான் என்ன கேட்கிறேன், amithsha எங்க போய் போட்டிடுறாரு? குஜராத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர்ல போய் போட்டிடுறாரு. ஏன்? பயம். இல்லைன்னா amithsha பெரிய அரசியல் சாணக்கியன், பெரிய அவரு இவருன்னு தானே சொல்றீங்க, வந்து தமிழ்நாட்டுல போட்டியிட சொல்லுங்க, கேரளாவுல போட்டியிட சொல்லுங்க, எங்கேயாவது போட்டியிட சொல்லுங்க, பார்த்துருவோம். அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இவையெல்லாம் நமக்கு நம்முடைய சிட்டிங், அதாவது நம்ம இப்போ நம்மளே பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியுமா அப்படிங்கிற பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத modi யும் amithshaவும் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உள்ள போய் 4 மணி நேரம் வரை, அதாவது 4 மணி அதிகாலை 4 மணி வரையிலும் மீட்டிங்.
அதாவது 10 வருஷமா தூக்கம், மக்களை பத்தி கவலை இல்லை. இப்ப அதிகாரம் போக போகுது. அதிகாரம் போறது மட்டும் இல்லை, அதிகாரம் எல்லா கட்சிகளுக்கும் போகும் வரும், அது வேற. நிரந்தரமா யாருக்கும் அதிகாரத்தை மக்கள் கொடுத்துட போறது இல்லை. ஆனா இவனுங்க ஏன் பயங்கரமா பயப்படுறானுங்க அப்படின்னா, அதிகாரம் போச்சு அப்படின்னா இந்த 10 வருடத்துல இந்தியாவுல இவனுங்க செஞ்சு வச்சிருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு கூட பாருங்க, வேக வேகமா இந்த அமலாக்கத்துறையை விட்டு எத்தனை பேரை மற்ற கட்சியில இருந்து புடுங்க முடியுங்கிற வேலை தான் போயிட்டே இருக்கு. நீ செஞ்சதை போய் கேளு, செஞ்சாதானே கேட்கறதுக்கு இல்லையா? அப்படிதான் நீங்க உடனே பார்த்துட்டு இருக்கிறவங்க கேட்பீங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலை நோக்கி பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. மோடியினுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக இந்த பாராளுமன்ற தேர்தல் முடியவிருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, மோடிக்கும் amithshaவிற்கும் RSS மிகப்பெரிய அளவுல ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, பல்வேறு, அதாவது இவர்கள் 2 பேரை விட்டா பாஜகவே கிடையாது, கட்சியே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த தொடர்ந்து இந்த 10 வருடங்களில் அவர்கள் வந்துட்டு அதை நிறுவுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் கர்நாடகாவில் போனாங்க. கர்நாடகாவில் ஒரு பெரும் தோல்வியை மக்கள் கொடுத்ததெல்லாம் தெரியும். ஆனாலும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவங்க 2 பேரையும் முன்னிறுத்தி இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் RSSக்கே சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறதா உண்மை. எப்போது வேண்டுமானாலும் விரைவில் LK அத்வானியினுடைய பக்கத்துல 2 சீட்டு போட்டு, தம்பி 2 பேரும் இதுல நிரந்தரமா உட்கார்ந்துங்க அப்படின்னு modi amithshaவை பார்த்து RSS சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் வரப்போகிறது அப்படிங்கிறதா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 இடம், 500 இடம், 1000 இடம், 2000 இடம், நான் கல்லூரியில படிச்சேன், நான் முதல்ல படிச்சேன் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய modi தூக்கம் இல்லாமல் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு இந்திய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இப்படிதான் இருக்கணும். ஏன்னா இனிமேல் மோடியை போன்ற பாஜகவை போன்று போலித்தனமான, கவர்ச்சிகரமான, மிக மோசமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்தியாவில் தலை தூக்கக்கூடாத அளவிற்கான ஒரு முடிவை கொடுப்பதற்கு இந்திய மக்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.